ஒருவருடைய விசுவாசம் எப்படிப்பட்டது என்று எதனால் அறிய முடியும்? ஏ. அன்பினால், பி. கிரியைகளினால், சி. பேச்சில், டி. ஜெபத்தில். சரியான விடை பி. கிரியைகளினால். தேவன் ஒருவர் உண்டு என்று விசுவாசித்து நடுங்குவது யார்? ஏ. பிசாசு, பி. தூதர்கள், சி. மனிதர்கள், டி. சீஷர்கள். சரியான விடை ஏ. பிசாசு. செத்த விசுவாசம் எது? ஏ. கிரியையுள்ளது, பி. உறுதியானது, சி. வஞ்சனையுள்ளது, டி. கிரியையற்றது. சரியான விடை டி. கிரியையற்றது. ஆபிரகாமின் குமாரன் பெயர் என்ன? ஏ. யாக்கோபு, பி. ஏசா, சி. ஈசாக்கு, டி. இஸ்மவேல். சரியான விடை சி. ஈசாக்கு. ஆபிரகாம் எதினால் நீதிமானாக்கப்பட்டான்? ஏ. கிரியையினால், பி. நீதியினால், சி. விசுவாசத்தால், டி. பரிசுத்தத்தால். சரியான விடை ஏ. கிரியையினால்.